விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் பயிற்சி மையங்களில் உருவாக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை சேர்ந்த பேராசிரியர் ராம் ராஜசேகரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தமிழகத்தில் அந்தந்த மாவட்டத்தில் விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருளுக்கு ஏற்ற தொழிற்சாலையை உருவாக்கி விவசாயிகளுக்கு முறையான பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும், இதன் மூலமாக அதீத விளைச்சல் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் விவசாயிகள் இழப்பு ஏற்படாமல் விவசாயம் செய்ய முடியும் என்றும் கூறினார்.
இன்னைக்கு நம்ம வந்து விவசாயிகளை பத்தி பேச போறோம். அதுல ஸ்பெசிஃபிக்கா வந்து பேச போறது வந்து மாம்பழத்தை பத்தி பேச போறோம். இந்த மாம்பழம் இந்த வருஷம் வந்து உற்பத்தி ரொம்ப அதிகமானதுனால நம்ம ஃபார்மர் ஆளா அதை வந்து விற்பனைக்கு எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடியே எல்லாம் அழுகி போயிடுது, கெட்டு போயிடுது, விலையும் கிடைக்கிறது இல்லை. இந்த நிலைமை மாம்பழத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா இதுக்கும் இதே ப்ராப்ளம் தான். இன்னைக்கு மாம்பழத்துக்கு மட்டும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம், அதை பத்தி விவாதிக்கலாம் தான் உங்களை வந்து பேசணும்னு நான் வந்திருக்கேன். நான் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்ற ஒரு பெங்களூர்ல இருக்கிற நிறுவனத்துல ப்ரொஃபஸரா இருந்தேன். அங்கிருந்து நான் வந்து சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் போய் அங்கே வந்து medicinal and aromatic plant organisation லக்னோவில் இருக்கிறதுல டைரக்டரா இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைரக்டரா வந்து சிஎஃப்டிஆர்ஐன்னு சொல்லுவாங்க, Central Food Technological Research Institute மைசூர்ல வந்து டைரக்டரா இருந்து அப்புறம் ரிட்டையர் ஆகி என் சொந்த கிராமத்திலே ஒரு பெரிய யூனிட் போட்டிருக்கேன். தமிழ்நாட்டிலே the biggest unit and also new, nobody has got such units. Manamadurai ஒரு கிராமத்தில் போட்டு வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சு நாங்கள் ஆரம்பிச்சது பேசிக்கலாம். பட் இன்னைக்கு என்னத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு 5 ப்ராடக்ட் எதுல இருந்து மாம்பழத்துல இருந்து எடுக்க முடியும். அந்த ப்ராடக்ட் வந்து லைஃப் வந்து லாங்கரா இருக்கு, வேல்யூ ஃபார் that product வந்து ரொம்ப ஹையா இருக்கும் அப்படின்றதுல அதுல ஒரு ப்ராடக்ட் வந்து தான் நான் இங்க வந்து உங்களுக்கு முன்னாடி காமிக்கிறேன். அது என்ன அந்த ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாம்பழ சிப்ஸ். அந்த மாம்பழத்தை எப்படி ப்ராசஸ் பண்ணுவோம்னு உங்க கையில ஒரு ஹேண்ட் அவுட் கொடுத்துருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மாம்பழத்தை எடுத்து அதை அப்படியே ஸ்லைஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வேக்யூம் ட்ரை பண்ணுவோம், வேக்யூம்ல ஃப்ரை பண்ணுவோம். என்ன லோவஸ்ட் டெம்பரேச்சர், ஹையர் டெம்பரேச்சர் பண்ணா கருகி போயிடும், வழக்கமா பண்ணுவோம்ல அதெல்லாம் பண்ணாது, இதுல கருகாது. இப்போ இந்த சிப்ஸ் வந்து ஒரு மினிமம் 8 மாசத்துக்கு இருக்கும் கரெக்டான பேக்கிங்ல வச்சா. இந்த பேக்கிங்ல வந்து ஒரு 15 நாளைக்கு மேல தாங்காது. இது சின்ன டெமோ பேக். இது வந்து ஒரு ப்ராடக்ட். இப்போ இந்த பழத்தை எடுக்கும்போது உங்களுக்கு தோலும் அந்த மாம்பழத்தோட சீடும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தோல் வந்து ஆக்சுவலா வந்து அது ஒரு தனி யூஸ் உண்டு. அதை தவிர அந்த கொட்டையில இருக்கிற உள்ள இருக்கிற விதையை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஃபேட் இருக்கு. அந்த ஃபேட் வந்து ரொம்ப நல்ல ஹெல்த்தி ஃபேட். அது வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து சாக்லேட் ஃபேட் இருக்குன்னு சொல்லுவோம்ல, சாக்லேட் ஃபேட் அதுக்கு வந்து சப்ஸ்டியூட்டே பண்ண முடியும். அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு. ஏன் அதை பண்ண மாட்டோம் அப்படின்னா, அதுல ஆயில் கண்டென்ட் வந்து ஒரு 10 to 12% தான் இருக்கு. அதனாலதான் பண்ண மாட்டோம். ஆனா it is worth really taking it out. ஏன்னா நம்ம ஊர்ல நம்ம சாப்பிட்ற ஆயிலை வந்து நம்ம இன்னும் வெளியிருந்து தான் வாங்கிட்டு இருக்கோமே தவிர நம்மளால இனஃபா உற்பத்தி பண்ண முடியல. எங்கெங்க கிடைக்குதோ ஆயில் அதை அப்புறம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னா தான் நம்மளுக்கு it will be viable for us. அப்போ அந்த ஃபேட் கிடைக்கிறதுக்கு அந்த கொட்டையிலேருந்து நம்ம ஃபேட் எடுக்கணும். அந்த கொட்டையில அந்த வெளியே இருக்கிற ஷெல்லும் அந்த மாம்பழ தோலும் அது ரெண்டையும் நல்லா பவுடர் பண்ணி அதை கூல் பண்ணி அதை வந்து லெதரே தயாரிக்கலாம். நீங்க லெதர் மாதிரி அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். அப்போ அதுவும் தயாரிக்க முடியும். இல்லை அதே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்க என்னென்ன ஃபார்ம்ல தயாரிக்கணுமோ அதெல்லாம் தயாரிக்க முடியும். அதை வந்து கூல் பண்ணி தான் பண்ண முடியும். கூல்னா என்னன்னா smash it and then make it as semi சாலிடா வச்சு அப்புறம் அதை என்னென்ன ஷேப் கொண்டு வரணுமோ நீங்க அதை கொண்டு வந்துடலாம். அப்ப இந்த ஒரு டெக்னாலஜி அப்படின்னா ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the மேங்கோவையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பெசிபிக் யூஸ்க்கு வைக்கிறோம். கன்வென்ஷனல் யூஸா எதுக்குமே பண்ணல. ஏன்னா என்விரான்மெண்டல் பேசிக்கிட்டு இருக்குமே தவிர அந்த தோலை யூஸ் பண்ணோம்னா எவ்வளவு அழகா நம்ம வந்து biodegradable material, farmer gets the benefit, you get the high quality products, இது நேச்சுரலி கலர்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு நிறைய இது கிடைக்குது. அப்போ நம்ம இம்போர்ட்ல வந்து ரொம்ப ஃபேட்டு வந்து நிறைய இம்போர்ட் பண்றோம். பாம் ஆயில் வரலைன்னா நம்மளுக்கு வந்து ஈவன் ரேஷன் ஷாப்ல நம்மளுக்கு ஆயிலே கிடையாது. ஏன் இந்த ஆயிலை வந்து சும்மா வேஸ்ட் பண்ணி ஒண்ணுமே யூஸ் பண்ணாம இருக்கும்? இது வந்து ஹை குவாலிட்டி ஆயில், ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். அதனால it's worth extract பண்ணி அந்த ஆயிலை வந்து எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் கொடுக்கறதுல அது ஒரு நல்ல, அதுவும் இன்ஃபேக்ட் உங்களுடைய லோஷன் இருக்கு பார்த்தீங்களா, அத்தனை லோஷன் இது ஒண்ணுமே பண்ணாம லோஷனாவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க லோஷன் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, இதே லோஷன் தான். அப்போ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபேட் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து அடுத்த பார்ட் வந்து சரி எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, இது பண்றதெல்லாம் வந்து எங்களுக்கு முடியல, இப்போ வேற என்ன எடுத்து சிம்பிளா ஜாம் பண்ண வேண்டியதானே. ஜாம் பண்ற டெக்னாலஜி என்ன ரொம்ப கஷ்டமானது கிடையாது. சரி ஜாம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த ஃப்ரூட்டை எடுத்துட்டு ஏன் பியூரி பண்ணக்கூடாது? பியூரி பண்றதுக்கு நம்மள்ட்ட மதுரையில் என்ன ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னா tamilnadu அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டி யாரும் போய் யூஸ் பண்றதே இல்லை. அந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணோம்னா இந்த மேங்கோவை வந்து எப்படி ஒரு வருஷத்துக்கு காப்பாற்றலாம்? இந்த உள்ள போட்டிருக்க உங்க பியூரின்னு சொல்றோம் பாத்தீங்களா, உள்ள இருக்கிற அந்த மாங்காய் போட்ட குழம்பு, அது வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கும். அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணீங்கன்னா அது இங்கே available, you can just rent and use. இங்கே நம்ம tamilnadu அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மதுரையில் வந்து நபார்டு வந்து போட்டிருக்காங்க. இப்ப இதை பத்தி எல்லாம் பேசுறோம். சரி இவ்வளவுலாம் பேசுறோமே அப்படின்னு இதை பத்தி எல்லா டெக்னிக் இதை எப்படி பண்றது அப்படின்ற ட்ரைனிங் வந்து நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம், ஃபார்மர்ஸுக்காக கொடுக்குறோம். நானும் ஒரு ஃபார்மர்ஸ் தானே, அதனால நான் வந்து கிராமத்துல போய் உட்காந்துருக்கேன். அதை வந்து ஃப்ரீயா ட்ரைனிங் கொடுக்குறோம். இல்ல அவங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணணும்னா எனக்கு I have a manufacturing facility எங்கள்கிட்ட இருக்கு, அந்த மானாமதுரையே எங்க கிராமத்திலே இருக்கு, அது நாங்களே அவங்களுக்காக பண்ணி கொடுக்கலாம். இல்ல அவங்க வந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒரு வசதி பண்ணோம்னா இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். அதனால என்ன நான் வந்து சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எங்க இதுல வந்து ஒரு ஃபார்மர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட், ஒரு மேங்கோ அப்படின்னா அந்த சீசன்ல வந்து ஒரு 5 ப்ராடக்ட் மட்டும்தான் ட்ரைனிங் கொடுப்போம். ஏன் வந்து 5 ப்ராடக்ட் தான் கொடுக்குறோம், ஏன் நிறைய கொடுக்க கூடாதுன்னா எங்கள்கிட்ட இருக்கிற மெஷினரி அவ்வளவுதான்.
நீங்க நிறைய ப்ராடக்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் எங்கள்கிட்ட மிஷினரி அவ்வளவுதான் இருக்கு. அதனால அதை வச்சு பண்ணலாம். அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். ட்ரைனிங் கொடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க? ட்ரைனிங் கொடுத்து அந்த ஃபெசிலிட்டி அவங்க யூஸ் பண்ணணும். அந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா எங்க கிராமத்துல இருக்க மக்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாருமே வந்து வேலை பண்றதுன்னு அவங்க எல்லாரையும் வேலைக்கு எடுத்துக்கிறோன்னு ஆசை. ஆனா அவ்வளவு வேலை இல்லை அவங்கள்ட்ட. இப்ப நீங்க எல்லாரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லா ஃபார்மர்ஸ் வந்து அங்கே வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கும் வேலை அதிகமாயிடும். அதுக்காகத்தான் இந்த எங்க கிராமத்து பக்கத்துல உங்களை எல்லாம் கூட்டிட்டு போகணும்னு ஆசை. One of the best facility we have it in Tamil Nadu. வேணும்னா வந்து பார்த்துக்கோங்க. You are always welcome. Road மேல தான் இருக்கு, வந்து பார்க்கலாம். You can see the technology put it to a village. நீங்க டெக்னாலஜி டெக்னாலஜின்னு உங்களுக்கு போனை தவிர வேற ஹையஸ்ட் டெக்னாலஜி பார்த்தது கிடையாது. நீங்க சின்ன பிள்ளையில விளாண்டு டெக்னாலஜி அத்தம்பரிய இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல்ல போட்டு வச்சிருப்போம் அப்படின்றத உங்களுக்கு அதிசயமா இருக்கும். அந்த காலத்துல லென்ஸை வச்சு அப்படியே ஒரு பேப்பர் எரிச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தீங்க. நான் அதையே வச்சு அதே லென்ஸுக்கு பதிலாக மிரரை போட்டு ஒரு மெட்டலை சூடு பண்ணி ஸ்டீமே கிரியேட் பண்ணுவேன். சோலார் செல்லாம் கிடையாது. பாருங்க, it's huge plant which we have. இப்போ இந்த மாதிரி புதுசு புதுசாக டெக்னிக் வச்சிருக்கோம். இப்போ நீங்க எந்த ஃப்ரூட் எந்த வெஜிடபிளா இருந்தாலும் சரி, அதை சிப்ஸா மாத்தி கொடுத்துருவோம், without losing the nutrition, without creating new carcinogen. கார்சினோஜன்னா அந்த புற்றுநோய் உருவாக்குற கெமிக்கல்லாம் வராம பண்ற ஒரே டெக்னாலஜி இது ஒண்ணுதான். நம்மளுக்கு இனிமே அந்த கன்வென்ஷனலா ஒரு 160ல இருந்து 200 டிகிரி வரை ஃப்ரை பண்ணி ஓப்பன்லாம் பண்றதெல்லாம் it's going to stop. It has to stop. நம்ம ஹெல்த்தை பத்தி கவலைப்பட்டோம்னா அது ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும்.